மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீவிரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் றஜித்தா சாம். முதலில் இலங்கை செய்திகள்.
புலிகளின் தலைவரான பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் அமைச்சர் சந்திரசேகரின் கருத்து.
புலிகளின் தலைவரான பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை என கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் ஒருபோதும் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை எனவும், நாட்டில் நல்லுறவை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை தடுப்பதற்கு எதிர்க்கட்சியினர் மேற்கொள்ளும் பொய் பிரச்சாரமே இதுவாகும். பிரபாகரனுக்கு சிலை வைப்பது தொடர்பில் நான் சபையில் கருத்து வெளியிட்டதாகவும் அர்ஜுனா எம்பி அதனை அவருக்கு கூறியதாகவும் ஹர்ஷன ரஜகருணா எம்பி குறிப்பிட்டுள்ளார். இது தவறாகும். நான் அவ்வாறு கருத்து வெளியிடவில்லை. எனது கட்சியின் தலைவர் ரோஹண விஜயவீர, நான் அவருடன் நெருக்கமாக பழகியவன். அவர் மறைந்தாலும் அந்த நினைவுகளும் உணர்வுகளும் என்றும் எனக்குள் இருக்கின்றன. அதே போன்று 89ஆம் ஆண்டு மரணமடைந்த பெரும்பாலானோர் உள்ளனர். அவர்கள் இன்றும் நமது உள்ளத்தில் நிலைத்திருக்கின்றார்கள். அவ்வாறு எங்கள் அனைவருக்கும் தலைமைத்துவம் வழங்கி எமது தலைவர் ரோஹண விஜயவீரருக்கு சிலை வைக்க வேண்டும் என்று கூட நான் இதுவரை எங்கும் கூறியதில்லை. அவ்வாறான நான் வேறு ஒருவருக்கு சிலை வைப்பது தொடர்பில் கூறுவேரா? அந்த வகையில் மேற்கூற்று முற்றிலும் உண்மைக்கு புறம்பானது. எதிர்க்கட்சியினர் கூறுவதற்கு எதுவும் இல்லாமல் இந்தளவு அடிமட்டத்திற்கு சென்றுள்ளனர் என்பது தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன். இந்த நாட்டில் மரணமடைந்தவர்கள் பாரிய அளவில் உள்ளனர். அவ்வாறு மரணமடைந்த அனைவருமே எமது சகோதரர்கள். அவர்களுக்காக நான் முன்னிற்பேனே தவிர ஒரு நபர் அல்லது ஒரு தலைவருக்காக நான் முன்னிற்க மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
அனைத்து பாடசாலைகளிலும் tamil சிங்கள மொழி பாடம்.
அனைத்து பாடசாலைகளிலும் tamil சிங்கள மொழி பாடம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் தமிழை இரண்டாவது மொழியாகவும் tamil மாணவர்கள் சிங்களத்தை இரண்டாவது மொழியாகவும் கற்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட உள்ளதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் பொழுதே பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். அதன்படி 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான tamil மாணவர்கள் சிங்கள மொழியை இரண்டாவது மொழியாக கற்க வேண்டும். அதேவேளை 6ஆம் வகுப்பு முதல் 9ஆம் வகுப்பு வரையிலான சிங்கள மாணவர்கள் tamil மொழியை இரண்டாவது மொழியாக கற்க வேண்டும் என்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
மேலும் ஆசிரியர்களுக்கு குறித்த மொழிகளை கற்பிக்க பயிற்சி அளிக்கப்படும் வரை இந்த திட்டம் ஒரு முன்னோடி திட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று பிரதமர் கூறியுள்ளார்.
ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் போராட்டம். யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு.
ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி வியாழக்கிழமை 9வது நாளாக போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு வியாழக்கிழமை மாலை சென்று முறைப்பாடுகளை பதிவு செய்துள்ளனர். மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனத்தின் ஏற்பாட்டில் குறித்த நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜாட்சன் பகிரோடா தலைமையில் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பணியாளர்கள் 4 பேர் யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு சென்று பல்வேறு பிரச்சினைகள் முன்வைத்து முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளனர். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கடந்த புதன்கிழமை 14ஆம் திகதி முதல் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த உப்பளத்தின் தற்போது உள்ள பொது முகாமையாளர், முகாமைத்துவ பிரிவினர், உதவி முகாமையாளர், மேற்பார்வையாளர்கள் உள்ளிட்ட பலர் தம்மை பழிவாங்குவது போன்றே செயற்படுகின்றனர் என்றும், எமக்கு உரிய வகையில் வேலைகளை வழங்குவதில்லை, எமக்கான மருத்துவ வசதிகள் உப்பளத்தில் இல்லை, குடிநீர் பிரச்சினைகள் காணப்படுகின்றது, குடிநீர் வெளியே உள்ள தாங்கியிலிருந்துதான் உள்ளே எடுத்துச் செல்ல வேண்டும். இம்மாதம் தொடக்கம் இதுவரை எமக்கு 4 நாட்களே வேலை வழங்கப்பட்டது. 10 நாட்கள் வேலை இல்லாமல் இருக்கிறோம். இதைவிட இந்த மாதம் வேலை செய்யாத ஊழியர்கள் கூட காணப்படுகின்றனர். மனித வலு இருக்கும் போது இயந்திர வலுவை பயன்படுத்துகின்றனர். வேலை செய்யும் எமக்கு சீருடைகள், பாதுகாப்பு கவசங்களோ வழங்கப்படுவதில்லை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஊழியர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் வகையில் நேற்று வியாழக்கிழமை மன்னார் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்கான நிறுவனம் பாதிக்கப்பட்ட ஊழியர்கள் சார்பாக 4 பேரை யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அழைத்துச் சென்று முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். பாதிக்கப்பட்ட ஆனையிறவு உப்பளம் ஊழியர்கள் சார்பாக துரித விசாரணைகளை மேற்கொள்வதாக யாழ் மனித உரிமைகள் ஆணைக்குழு குறித்த ஊழியர்களிடம் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது.
இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் பிரதமருடன் சந்திப்பு.
பிரதமர் கலாநிதி ஹரினி அமரசூரிய அவர்களுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி ஜே சாங் அவர்களுக்கும் இடையிலான சந்திப்பொன்று மே 22ஆம் திகதியன்று பாராளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இலங்கைக்கு அமெரிக்க வெளிநாட்டு உதவிகளை வழங்குவதற்கான வழிமுறைகள் மற்றும் இரு நாடுகளுக்கும் இடையிலான நிலைபேறான ஒத்துழைப்புக்கு பங்களிக்கும் வகைகள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. அமெரிக்க திரைசேரி திணைக்களத்தின் விரிவான மீளாய்வுக்காக காத்திருக்கும் வெளிநாட்டு உதவிகளுக்கு அண்மையில் 3 மாதங்களாக தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருப்பது குறித்து பிரதமரிடம் பிரதிநிதிகள் குழு விளக்கியது. முக்கிய அபிவிருத்தி திட்டங்களில் குறிப்பாக பெண்களுக்கான பாதுகாப்பான வீட்டு வசதி திட்டத்தில் ஏற்படும் தாக்கம் மற்றும் ஆதரவு பொறிமுறை சீர்குலைவதால் ஏற்படக்கூடிய பரந்த மனிதாபிமான பிரச்சினைகளுக்கான சாத்தியமான தீர்வுகள் குறித்து இந்த கலந்துரையாடலின் போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
அபிவிருத்தியில் உலகளாவிய ரீதியில் அமெரிக்காவின் முக்கிய பங்கு மற்றும் இருதரப்பு ஒத்துழைப்பை தொடர்வதன் முக்கியத்துவம் வலியுறுத்தப்பட்டது. இலங்கையின் அபிவிருத்தி முன்னுரிமைகளுக்கு தொடர்ந்து ஆதரவை வழங்குவதற்கான மாற்று வழிகளை அடையாளம் காண அமெரிக்கா மேற்கொண்டுள்ள முயற்சிகள் குறித்து பிரதமர் சிறப்பு கவனம் செலுத்தியுள்ளார். பொருளாதார ஸ்திரத்தன்மையை வலுப்படுத்துவதிலும் நாட்டின் நீண்டகால அபிவிருத்தி திட்டத்தை ஆதரிப்பதிலும் அமெரிக்கா விதித்துள்ள வரிகளின் தாக்கம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த சந்திப்பில் இலங்கை மற்றும் மாலத்தீவுக்கான செயற்திட்ட பணிப்பாளரும் திட்ட அலுவலக பணிப்பாளருமான திருமதி மௌரீன் ஹர்சியா, பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பிரிவு தொடர்பான அலுவலகத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் ஏஞ்சலினா ஹெர்மன், பொருளாதார அபிவிருத்தி அலுவலகத்தின் திட்ட முகாமைத்துவ நிபுணர் நிர்மி விதாரண, பிரதமரின் செயலாளர் பிரதீப் சமுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா போகவத்த மற்றும் வெளியுறவு அமைச்சின் வட அமெரிக்க பிரிவின் பணிப்பாளர் பிரமுதித்த முனசிங்க ஆகியோர் கலந்து கொண்டனர்.
வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள குற்றவாளிகளை கைது செய்ய இன்டர்போல் உதவியை நாடிய இலங்கை அரசு.
வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள 20 ஆபத்தான குற்ற கும்பல் உறுப்பினர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. சந்தேக நபர்களை கைது செய்ய ஏற்கனவே சிவப்பு அறிவிப்புகள் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச போலீசாருடன் இணைந்து இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நபர்கள் வசிக்கும் நாடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை நாடு கடத்துவதற்கு வசதியாக ராஜதந்திர முயற்சிகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால உறுதிப்படுத்தினார். விசாரணைகளை விரிவுபடுத்த வெளியுறவு அமைச்சகத்துடன் நெருக்கமாக பணியாற்றி வருகின்றோம் என்று அமைச்சர் ஆனந்த் விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இதுவரை குற்றவியல் வலை அமைப்பைச் சேர்ந்த 11 பேர் வெற்றிகரமாக இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டு உள்ளூர் நீதிமன்றங்களில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நபர்கள் கொலை, போதைப்பொருள் கடத்தல் மற்றும் பிற கடுமையான குற்றங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்கின்றனர். குற்றப்புலனாய்வுத்துறை மற்றும் போலீசார் சிறப்பு பணிக்குழு ஆகியவை இணைந்து வெளிநாட்டைச் சேர்ந்த மற்றும் உள்நாட்டில் செயற்படும் கும்பல் உறுப்பினர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் மற்றும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலக அழகி போட்டியில் இறுதிச் சுற்றுக்கு தெரிவான இலங்கை அழகி அனுதி குணசேகர.
இந்தியாவின் தெலுங்கானாவில் இந்த நாட்களில் நடைபெற்று வரும் 72வது உலக அழகி போட்டியில் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவில் 107 அழகிகளில் இருந்து இறுதி 20 பேருக்குள் இலங்கையைச் சேர்ந்த அனுதி குணசேகர தகுதி பெற்றுள்ளார். இதன்படி தற்போது இவர் இந்த சுற்றில் ஆசிய மற்றும் ஓசியானா பிராந்தியத்தில் முதல் 5 பேருக்குள் தேர்வாகியுள்ளார். இவருடன் இந்த சுற்றில் ஆசிய மற்றும் ஓசானியா பிராந்தியத்தில் இருந்து தாய்லாந்து, துருக்கி, லெபனான் மற்றும் ஜப்பான் போட்டியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் அனுதியின் இந்த முன்னேற்றம் உலக அழகி போட்டியில் இலங்கைக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தருணமாக கருதப்படுகின்றது.
அதாவது 74 ஆண்டுகால உலக அழகி போட்டி வரலாற்றில் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவில் இறுதி சுற்றுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இலங்கை போட்டியாளராக அனுதி இடம்பெற்றுள்ளார். மேலும் அனுதியின் மற்றொரு தனித்துவமான வெற்றியாக இந்த முறை உலக அழகி போட்டியில் இதுவரை நடைபெற்ற 2 போட்டி பிரிவுகளிலும் இறுதிச் சுற்றுக்கு வந்த ஆசியாவின் ஒரே போட்டியாளராகவும் இவர் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அனுதி பங்கேற்கும் ஹெட் டு ஹெட் சேலஞ்ச் பிரிவின் இறுதி 20 பேர் பங்கேற்கும் இறுதிப் போட்டி இன்று நடைபெற உள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
கொரோனா தொற்றால் கேரளாவில் இருவர் பலி.
கடந்த சில நாட்களாக இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலும் கொரோனா தொற்று பரவி வரும் நிலையில் கொரோனா தொற்றால் கேரளாவில் இருவர் உயிர் இழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. கேரளாவில் கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் கடந்த 2 நாட்களில் கேரள மாநிலத்தில் கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 182ஆக உயர்ந்துள்ளது. கொரோனாவால் பாதிக்கப்பட்டு திருவனந்தபுரம் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஆண்கள் இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கேரளாவில் 2020ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 72,141 அதிகரித்துள்ளது. கொரோனாவால் உயிரிழந்த 2 நபர்களுக்கு ஏற்கனவே இதய நோய் உள்ளிட்ட உடல் நல பாதிப்புகள் இருந்ததாக கூறப்பட்டுள்ளது. அதேவேளை கொரோனா பரவல் குறித்து பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என கேரள சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தொடர்பாக இந்தியாவை எச்சரித்த பாகிஸ்தான் ராணுவ தளபதி.
சிந்து நதி நீர் ஒப்பந்தம் தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷரீப் சௌத்ரி இந்தியாவை எச்சரித்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு ராஜாங்க ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் பாகிஸ்தான் மீது இந்தியா பல நடவடிக்கைகளை எடுத்தது. அதன்படி பாகிஸ்தானுடன் ஏற்பட்ட சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தியுள்ளது. இதன் மூலம் பாகிஸ்தானுக்கு துணை ஆறுகள் மூலம் செல்லும் நதிநீர் நிறுத்தப்படுவதால் அந்நாடு கடும் தண்ணீர் பஞ்சத்தை சந்திக்கும். எனவே நதிநீர் நிறுத்தம் இந்தியாவின் போர் நடவடிக்கை என பாகிஸ்தான் கூறுகின்றது. சிந்து நதியில் தண்ணீர் ஓடவில்லை என்றால் ரத்தம் ஓடும் என அந்நாட்டு அரசியல் தலைவர் பிலாவல் பூட்டோ எச்சரிக்கை வைரலாகி இருக்கின்றது. இந்த நிலையில் பாகிஸ்தானில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த ஒரு கூட்டத்தில் பேசிய அகமது ஷெரீப் சௌத்ரி இந்தியாவை குறிப்பிட்டு, நீங்கள் எங்கள் தண்ணீரை தடுத்து நிறுத்தினால் நாங்கள் உங்கள் மூச்சை நிறுத்துவோம் என்று பேசியிருந்தார். 2008 மும்பை தாக்குதலின் மூளையாக செயற்பட்டவரும் லக்ஷர் இ தொய்பாவின் நிறுவனருமான ஹபீஸ் சயீம் கடந்த காலங்களில் இதே பாணியில் மிரட்டல்களை விடுத்துள்ளார். இதே பாணியில் லெப்டினன்ட் ஜெனரல் பேசிய இந்த கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு தடை விதித்த ட்ரம்ப்.
ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர் சேர்க்கையை ட்ரம்ப் நிர்வாகம் நிறுத்தி வைத்துள்ளது. அதன்படி தற்போது பல்கலைக்கழகத்தில் படிக்கும் வெளிநாட்டு மாணவர்கள் பல்வேறு பல்கலைக்கழகத்தில் சேர வேண்டும் அல்லது நாட்டை விட்டு வெளியேற வேண்டும். அமெரிக்க எதிர்ப்பு மற்றும் பயங்கரவாத ஆதரவு போராட்டக்காரர்களுக்கு ஹவார்ட் பல்கலைக்கழகம் ஒரு நட்பு சூழலை உருவாக்கியுள்ளதாக உள்நாட்டு பாதுகாப்புத்துறை அறிவித்தலை தொடர்ந்து ட்ரம்ப் இந்த முடிவை எடுத்தார். ஹவார்ட் பல்கலைக்கழகம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இணைந்து செயற்படுவதாக அமெரிக்க அரசாங்கம் குற்றம் சாட்டுகின்றது. ஹவார்ட் பல்கலைக்கழகத்தில் சுமார் 6800 சர்வதேச மாணவர்கள் படிக்கின்றனர். இது அனைத்து ஹவார்ட் மாணவர்களில் 25% வீதமாகும். இதற்கிடையில் இந்த பழிவாங்கும் செயல் மாணவர்களுக்கும் நாட்டின் கடுமையான தீங்கு விளைவிக்கும் என்று ஹவார்ட் பல்கலைக்கழகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இது பல்கலைக்கழகத்தின் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நடவடிக்கைகளுக்கு தீங்கு விளைவிக்கும் என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.
நோர்வேயில் காலையில் எழுந்து வெளியே பார்த்ததும் வீட்டின் வாசலில் நின்ற பெரிய கப்பலால் அதிர்ச்சி.
நோர்வேயில் நபர் ஒருவர் காலையில் படுக்கையில் இருந்து எழுந்தவுடன் வீட்டின் தோட்டத்தில் ஒரு பெரிய கொள்கலன்களை ஏற்றும் சரக்கு கப்பல் இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். நேற்று வியாழக்கிழமை உள்ளூர் நேரப்படி காலை 5 மணிக்கு 35 மீட்டர் நீளமுள்ள கப்பல் ஜொஹான் பெக்கில் என்ற நபர் வீட்டின் 1 மீட்டர் தூர இடைவெளியில் இருந்தது. கப்பல் முழு வேகத்தில் நிலத்தை நோக்கி சென்றபோது அதன் சத்தம் கேட்டு விழிந்தெழுத்த அண்டை வீட்டாரான ஜோஸ்டின் ஜோர்ஷன் ஹெல்பர்க்கின் வீட்டுக்கு ஓடி வீட்டில் கதவு மணியை பலமுறை அடித்தார். ஆனால் ஹெல்பர்க் வீட்டை விட்டு வெளியே வரவில்லை. ஜோஸ்டின் ஜோர்ஜன் தொலைபேசி வழியாக ஹெல்பர்க்கை தொடர்பு கொண்டு சம்பவத்தை அறிவித்துள்ளார். இதன் பின்னர் கோகன் தனது வீட்டின் சாளரம் வழியாக வெளியே பார்த்தபோது மிகப்பெரிய கப்பல் இருப்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டார். கப்பலின் மேற்பரப்பை பார்க்க எனது கழுத்தை மேலே நோக்கி வளைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் கப்பல் தெற்கு பக்கங்கள் 5 மீட்டர் சென்றிருந்ததால் வீட்டுக்குள் கப்பல் நுழைந்திருக்கும். எனக்கு எந்த ஒரு சத்தமும் கேட்கவில்லை என அவர் மேலும் சம்பவத்தை விவரித்துள்ளார். சைப்ரஸ் கொடியுடன் கூடிய NCL சால்டன் என்ற சரக்கு கப்பலில் 16 பேர் இருந்தனர். ட்ரோன்ஹெய்ம் ஃபோர்டோ வழியாக ஓர்காஞ்சருக்கு தென்மேற்கே பயணித்துக் கொண்டிருந்த போது அது திசை திருத்தப்பட்டது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. விபத்துக்கான காரணம் என்னவென்று தெரியவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நோர்வே காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருவதாக கூறப்படுகின்றது. இனி வருவது தீபராமின் நாணய மாற்று விகிதம்.
இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து நமது மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். தொடர்ந்து நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ள மெய்வெளி ஆப்பையும் தரைவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.